அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லையா? குறிப்பாக வாரம் ஃபுல்லாக நம்ம சாமி கும்பிடலனாலையும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமையில கட்டாயம் வீட்லையாவது அட்லீஸ்ட் கையெடுத்து சாமி கும்பிடாமல் இந்த நாளை நம்ம வந்து தொடங்கவே மாட்டோம். இப்படி பார்க்குறப்போ இந்த நாள் வந்து சுபமுகூர்த்தமாகவும் இருக்கிறதுனால ஏதாவது நல்ல காரியங்கள் தொடங்கணும். அது எதுவாக வேணால் இருக்கலாம். நீங்கள் நல்லதை நினைக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் இன்றைக்கி செய்யலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து, மண்ணு மனை வாங்குறதுலேருந்து, பொன் பொருள் வாங்குறதுலேருந்து, ஒரு திருமணத்துக்கு போகிறதுலேருந்து, திருமணத்துக்கு வரன் பார்க்கறதுலேருந்து, இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களுக்கும் இந்த நாளை பயன்படுத்துங்க. நிச்சயம் இந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு உங்களுக்கு நன்மைகளை கொண்டே முடியும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க எந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடணும், எந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தினால இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும் பார்க்கலாமா? வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்போம். கட்டாயம் அருகில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயங்களில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்குறப்போ உங்களால் முடிஞ்சதுனாக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்போ மற்ற கோயிலுக்கு போனால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, ஏதாவது ஒரு தெய்வத்துடைய சன்னதியில் உங்கள் காலை அப்படி வச்சு எடுத்துகிட்டு வாங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நல்லது ஒரு மாற்றம் இருக்கும். ஏன் ஏம்மா நான் கோயிலுக்கு போகணும்? நீ தான் சொல்லுவல்ல, தூண்லேயும் இருப்பாங்க தெய்வம், துரும்புலையும் இருப்பாங்க, பெருசாக நீ அதை பண்ண வேணாம் இதை பண்ண வேணாம் சொல்கிறல்லம்மா, நான் வீட்டிலேருந்தே கும்பிடுறேன், நான் இருக்கிற இடத்துலேருந்தே கும்பிட்றேன். தாராளமாக கும்பிடுங்க, தாராளமாக செய்யுங்க. உண்மையான பக்திக்கு தெய்வம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி நீங்கள் ஒன்று வேண்டுறீங்கன்னு வைங்களேன், முழுசாக நம்புங்க. நம்ம எப்படி அப்பா அம்மாவை நம்புகிறோமோ, நமக்கு நம்பிக்கைக்கு உரியவங்கன்னு ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த மாதிரி கண்மூடித்தனமாக தெய்வத்தை நம்புங்க. தெய்வத்தை சந்தேகப்பட்டுக்கிட்டு நீ அதை சொன்ன இதை சொன்னேன்னு சொல்லிட்டு மற்றவங்கள போயிட்டு காரணப்படுத்திக்கிட்டு தப்பாக பேசிக்கிட்டு தெய்வங்கள் என்னைக்கு உங்களுக்கு துணை வர மாட்டாங்க. எவ்வளோ உங்களுக்கு வந்துட்டு வந்தாலும் சரி அது நிலைக்காது, விட்டு ஓடிடும். புரியுதுங்களா? அதாவது ஆன்மீகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கணும், தெம்பு கொடுக்கணும், ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். உங்களுக்கு உள்ளுக்குள்ள அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தாவே தவறான எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றாது. அப்படி தோணுதுமா அப்படின்றதுனால தான் தினமுமே தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அந்த கெட்ட ஒரு மாதிரி சோர்ந்து போகக்கூடிய அந்த விஷயம் கூட உங்களை விட்டு விலகுங்கண்ணா. புரியுதுங்களா? நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்கன்ட்டு நான் பொதுப்படியாக வந்து சிம்மராசி சொல்லவே மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு வராது. ஒருத்தங்களை கெடுக்கணும்னு நினச்சிருந்தா அவங்க என்றைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறது, தலை குனிஞ்சு நிற்கிறீங்க.
ஆனால் ஒரு ஒரு சின்ன தப்பு கூட நீங்கள் செஞ்சது கிடையாது. மற்றவங்களுக்கு உதவ போய் மற்றவங்களுக்காக ஒரு சில விஷயங்களை மறைச்சி மற்றவங்களுடைய தேவைக்காக வாழ்க்கையை இழந்தெல்லாம் நிற்பீங்க இல்லையா? நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைச்சு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அடா என்னம்மா நீ என்ன இன்னைக்கு நாள் நடக்கிறத சொல்லுனாக்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்க. அதாவது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆதரவற்றவர்களாக இருக்கீங்க. உங்களுக்காக தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு தான் நான் அந்த வீடியோ பதிவு பேசிக்கிட்டு இருக்கேன். நம்பிக்கை உள்ளவங்க கட்டாயம் இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு மனசுக்கு ஒரு தெம்பு கொடுக்கும். சரிங்களா? வருத்தப்படாதீங்க. ஏன்னாம்மா இன்னைக்கு கொஞ்சம் ஓவராக பேசுகிறேன்னு நினச்சா இந்த வருஷத்துடைய தொடக்கம் நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து வந்துட்டு இருக்கீங்க. ஒரு மாதிரி மனசு வந்து டவுனாக இருக்குது, மாதம் முடிய போகுது, பெருசாக மாற்றம் இல்லை, ஏதோ ஒன்றுனா நல்லது ப நடக்க போகுதுங்கிறது மனசு சொல்லுதுன்றதை நினைக்கிறீங்க இல்லையா? அதை தான் நானும் சொல்கிறேன். கண்டிப்பாக நல்லா இருக்க போகிறீங்க. இந்த நாளினுடைய தொடக்கமும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. சரிங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இரக்க குணத்திற்கு தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. இப்போ என்ன ஏதுங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாமா? சரிம்மா, நான் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறேன், ஓகே, பிரச்சனை இல்லை. பர்டிகுலராக அன்றைக்கி ஏதாவது தெய்வத்தை நினச்சி நான் வீட்டில் பூஜை பண்ணுமா? ஆமாங்க, சிம்ம ராசிக்கு இந்த நாளில் எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தேவை தெரியுமா? சமயபுரத்து மாரியம்மன். திருச்சியில் வீற்றக்கூடிய சமயபுரத்து மாரியம்மனுடைய வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். உங்களால் எப்போல்லாம் முடியுதோங்க சமயபுரம் போயிட்டு வாங்க. புரியுதுங்களா? போகும்போது மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ இது மூணும் வாங்கிட்டு போங்க. முடிஞ்சதுனாக்கா வளையல் வாங்கிட்டு போங்க. முடிஞ்சது அப்படின்னா புடவை வாங்கி கொடுக்கறது இன்னும் சிறப்பான விஷயம். இல்லைம்மா இப்போ என்னால் வாங்கி கொடுக்க முடியாது, வேண்டிக்கிட்டு வாங்க. ஏதாவது நினச்சிருப்பீங்க இல்லையா, கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், வீடு கட்டணும், நல்ல வேலை கிடைக்கணும், எந்த மாதிரி ஏதாவது ஒன்று தீராத கஷ்டம் தீர்ந்து போகணும்னு வேண்டுவீங்க இல்லையா? அப்போ கடவுளே எனக்கு இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தீன்னா சமயபுரத்து மாரியம்மளே உனக்கு ஒரு புடவை சாத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வாங்க. பட்டு புடவை சாத்தணும்லாம் அவசியம் கிடையாது. அந்த அம்மாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு சாதாரண ஒரு நூறு ரூபாய்க்குனா கூட நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வாங்க. கட்டாயம் அதுவே உங்களுக்கு பெரிய விஷயமா பார்ப்பாங்க. தெய்வங்கள்லாம் சும்மா நினச்சிடாதீங்க. நம்ம தான் வந்துட்டு கஷ்டம் வரப்போ கல் மண்ணுன்னு பேசி போடுறோம். ஆனால் தெய்வங்கள் அப்படி கிடையாது. நம்மளை சோதனைக்கு உள்ளாக்குனாலே நம்மளை வந்து எப்படியாச்சும் வழிகாட்டணும்னு தான் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அந்த வழிகாட்டுதல் யாராவது ஒரு மூலியமாவது கண்டிப்பாக வந்து சேரும். ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நிர்கதியாக நின்று இருப்பீங்க. அப்போ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி வந்திருக்கும். நினச்சி பாருங்களேன். அப்பா அன்னைக்கு மட்டும் இந்த விஷயம் நடந்திருந்தா என் லைஃப் முடிஞ்சு போயிருக்கும். அன்னைக்கு மட்டும் அந்த விஷயம் நடக்காமல் இருந்திருந்தா இன்னைக்கு என்னை வந்து பார்க்கவே முடியாது. இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு மாற்றத்துக்கு தெய்வத்துடைய அனுகிரகத்தினால்தான் அது வந்து விலகி இருக்கு.
நம்ம மனுஷங்க தான் அதை இதுன்னு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணுறது, இருக்கக்கூடிய விஷயத்தை இல்லைன்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணுறது, சரிங்களா? அது ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ தெய்வத்தை நம்புங்க. இந்த நாளில் வீட்டில் வந்து அதிகாலையிலேருந்து வீட்டில் பூஜைகள் செய்து தீப தூப ஆராதனை காட்டி கட்டாயம் மணி ஒலிக்க செய்து அம்மன் பாடல்களை வீட்டில் வந்து ஒலிக்க செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரம் தெரியல அப்படின்னாலும் சரி, ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போட்டு அந்த தெய்வத்துடைய நாமத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். எண்ணிக்கையில் சொல்லுமான்னு கேட்டால் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். எந்த தெய்வத்துடைய நாமமாக இருந்தாலும் சரி இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்க பாருங்கள். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ எல்லாருக்குமே இந்த நாள் ஒரே மாதிரி உங்களுடைய மனசு போலவே சிறப்பான நாளாக அமையும். வாழ்த்துக்கள். சரி, இன்னைக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்மராசி சிறப்பாக இருக்கே, உற்சாகமான நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த காரியங்களில் அனுகூலமான பலன் கிடைக்கும். அதுமாதிரி குடும்ப வாழ்க்கையிலே உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடுதுங்க. மா உற்சாகமான நாள்னு சொன்னியம்மா, உடன்பிறப்புகள் ஃபஸ்ட்டு உங்களை புரிஞ்சிக்கலைங்க. நீங்கள் அவங்க நல்லதுக்கு நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துருக்கீங்க, இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க புரிஞ்சிக்காம கொஞ்சம் உங்களை சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனால் உங்களுடைய உடன்பிறப்புகள் ஏதாவது பேசுகிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா வருத்தப்படாமல், ஆமாம் இன்றைக்கி வந்து அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணாலும் சரி நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்துப்போம், பின்னாடி இவங்களா வந்துட்டு திருந்திடுவாங்க. ஆனால் இன்னைக்குள்ளேயே அவங்க வந்து வருத்தப்பட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஓகேங்களா? வருத்தப்படவே படாதீங்க. அதுமாதிரி தந்தை வழி உறவுகளுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தாய் வழி உறவுகளால் ஆதரவு இருக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் மட்டும்தான் உங்களுக்கு ஆதரவு நிற்கும். இன்னொரு உறவு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து நிற்கும். அப்படி பார்க்குறப்போ தந்தை வழி உறவு செலவு வச்சா தாயார் வழி உறவு வந்து உங்களுக்கு அனுகூலமான பலன் கொடுக்கும், ஆதரவை கொடுக்கும். அதே மாதிரி உறவுக்காரருடைய சந்திப்பு அப்படிங்கிறது சில நேரங்களில் சங்கடத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால உறவுக்காரங்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ புரியுதுங்களா? உடன்பிறப்பில் இருந்து உறவுக்காரர்கள் வகையிலும் ஏதாவது ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் மனசை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணணும்? நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இன்றைக்கி வந்து உற்சாகமான நிறைய விஷயங்கள் நடக்கும். இவங்க வந்து அந்த உற்சாகத்தை கெடுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவங்க எதை பண்ணாலையும் அது உங்களுக்கு பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. அதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. சரிங்களா? குறிப்பாக அவங்க என்ன பேசினாலும் சரி, இந்த காதில் கூட வாங்காதீங்க. பொதுவாக சொல்லுவாங்களே, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு வாங்கவே வாங்காதீங்க. அமைதியாக இருங்க. அவங்க ஒரு நூறு வார்த்தை பேசிட்டோம், நிறுத்தி நிதானிச்சு அவங்கள ஆஃப் பண்ணுற மாதிரியான ஒரு வார்த்தையை பேசுங்க, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி பயணங்களின் போது உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இது உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, அலுவலகத்துக்கு போகக்கூடியவங்களுக்கு வழக்கமான நிலையே இருக்கும். பெருசாக எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பணியிடச்சூழல் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. அதுமாதிரி சொந்தமாக தொழில் செய்கிறவங்க வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்தபடியே இருக்கும். ஆண்கள் தான் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. மேலும் தடைப்பட்ட திருமண காரியங்கள் இந்த நாளில் திரும்பவும் தொடங்கும். பேச்சுவார்த்தை நல்ல விதத்தில் முடிஞ்சு வரும். அதே மாதிரி உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நீங்களே ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க.
அதேமாதிரி காதல் வாழ்க்கையில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களுக்கு விரும்பிய வாழ்க்கை துணையே கரம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அதுமாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஆடம்பர செலவுகளை செய்வீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு செலவு நடக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சரிங்களா? மேலும் இந்த நாளில் குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தாருடைய விருப்பங்களை எல்லாமே நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. அதேமாதிரி அதிகார பதவியில் இருக்கக்கூடிய அறிமுகம் கிடைக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றவங்ககிட்ட உதவியை நாடுவீங்க. நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க உதவி கேட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்வாங்க. முடியாத பட்சத்தில் பத்து பேர்கிட்ட பிச்சை எடுத்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க. சிம்மம் உங்ககிட்ட வந்து வீட்டில் ஒருத்தங்களா இருக்காங்க, உறவுக்காரங்களா இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ஓகேங்களா? உங்களுக்கு அப்பாவோ அம்மாவோ ஏதாவது ஒரு வகையில் சிம்மராசியோட தொடர்பு இருக்குது அப்படின்னாவே அவங்க வந்து லக்கின்னு சொல்ல. ஏன்னா உங்களுடைய கஷ்டத்தை அவங்களுடைய கஷ்டமாக பாவிக்கக்கூடியவங்க. ஓகேங்களா? தன்னோட கஷ்டத்தை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க கஷ்டத்தை வந்து அவங்க சொல்லாமலே புரிஞ்சிக்கக்கூடியவங்க. ஸோ அப்படி உதவின்னு வாய் திறந்து கேட்டால், அடடா கேட்டுட்டீங்களே, கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் யார்கிட்டயாவது கேட்டாவது அதை வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு எப்படிங்க குறை இருக்கும்? குறை இருக்கிற மாதிரி இருக்கும். இறுதியில் உங்களுக்கு அது நிறைவாக வந்து முடியும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சவாலான வேலைகளை கூட சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. சக ஊழியர்கள் மத்தியிலும் சரி, மேல் அதிகாரிங்கிட்டையும் சரி, உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயருது. ஒரு மாதிரி ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் வியாபார பணிகளில் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகுது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவ மணிகளுக்கு சூழல் அப்படிங்கிறது சாதகமாக இருக்குது. அதேமாதிரி காப்பீடு பணிகளில் இருப்பவங்களுக்கு புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். உலக வாழ்க்கை பற்றின புதுவிதமான கண்ணோட்டம் மனசில் அதிகமாகும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள். இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகுது. தொழிலும் நல்ல வளர்ச்சி இருக்கும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ரொம்ப நாளாக முடிக்க முடியாமல் தடைப்பட்ட வேலை கூட இன்னைக்கு சாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க. கூட வேலை பார்க்கக்கூடிய ஆதரவு பெருகுது. மேல் அதிகாரிங்க இப்படி செயல்பாடுகளுக்கு மதிப்பளிப்பாங்க. உங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து நடந்துப்பாங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகளில் இந்த நாள் உங்களுக்கு நிறைவை தருங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே லாபம் உண்டு.
இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் யோசிச்சு கொடுங்க. ஏன்னா அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் கொஞ்சம் தட்டு தடுமாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடியாதுன்னு சொல்லிட்டு கூட முடிச்சு கொடுத்துடலாம். பட் முடியும்னு சொன்னாக்கா கொஞ்சம் தடுமாற்றம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்மளுடைய பெயர் தான் ரிப்பேர் ஆகும். ஸோ இதனால் யார்ட்டையும் பேசுகிறப்பையும் பொறுமையை கடைப்பிடிங்க. பார்த்துக்கலாமான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கூடாது. இது அரசியல்வாதிகள் மட்டும் இல்லை, சிம்ம ராசி வந்து யாராக இருந்தாலும் சரி இந்த நாளில் ஓகேங்களா. மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ பேச்சுக்கள் நிதானமாக இருக்கட்டும். மற்றபடி இந்த நாள் உங்களுடைய இறக்க குணத்திற்கு இறைவனே அருள் புரிந்த நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறங்க. இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தடை தாமதங்கள் விலகி எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் சொல்லணும்னா வாழ்க்கை துணையினால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள், உங்களுக்கு ஆதரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள், தொழிலில் ஏற்படுத்த தடைகள் விலகக்கூடிய நாள், ஆரோக்கியம் சீராகக்கூடிய நாள். அடுத்த பூரம் நட்சத்திரம். சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவீங்க. மேலும் நீங்கள் என்ன எதிர்பார்த்து ஒரு வேலையை செய்கிறீங்களோ அதில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். மேலும் ஒரு வரியில சொல்லணுனாக்க இந்த நாளில் விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இழுபறியாக இருந்த பிரச்சனைக்கு பேசிய தீர்வு காணக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக ஆதாயமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாக இந்த நாளில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் கட்டாயம் சமயபுரத்து மாரியம்மனை வீட்டில் நினச்சி வழிபாடு செய்யுங்க. மேடம் எங்கள் வீட்டில் படம் இல்லை, எதுவுமே இல்லை, ஒன்றும் வேண்டாம். ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து சமயபுரத்து மாரியம்மனை மனசார நினச்சிக்கிட்டு சமயபுரத்து மாரியம்மனுடைய பாடலை ஒலிக்க செய்து வீட்டில் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய மனசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனசார ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி பண்ண உங்க நாமத்தை சொல்கிறப்போ அந்த தெய்வத்துடைய முகம் உங்கள் கண்ணுக்குள்ளே வரும் இல்லையா? உங்கள் மனசு தான் கோவில். அந்த ஆத்தா உங்கள் மனசில் குடியிருப்பா. நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. வாழ்த்துக்கள்.